வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களின் வரிகளை தொட்டு தமிழ் அன்னையை வாழ்த்தி வணங்கி பல இன்னல்களை தாங்கிக் கொண்டு இந்திய சுதந்திரம் பெற்றுத்தந்த சுதந்திர போராட்ட தியாகிகளை இந்த நேரத்திலே வணங்கி, அருமையான இந்த மாபெரும் இளையோர் மன்றத்திற்கு தலைமையேற்றிருக்கிற மூத்த வழக்கறிஞர் தா ராமலிங்கம் ஐயா அவர்களையும், அரங்கத்தில் குழுமியிருக்கிற அத்துணை ஆன்றோர் சான்றோர் பெருமக்களையும் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். பத்திரிகை போராளி அய்யர், இந்த தலைப்பே அவரை பற்றி பேசுகிறது. பத்திரிகை போராளி அய்யர். ஒரு ஐயர் பத்திரிகை துறையில் இருக்கலாம், ஒரு ஐயர் பத்திரிகை துறையில் இருக்கலாம், ஆனால் அவர் போராளியாக இருந்திருக்கிறார். இதை நான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தின் தொடக்கமாக நான் பார்க்கிறேன். பத்திரிகை போராளி ஜி சுப்பிரமணியர் ஐயர் அவர்களை அப்படி என்ன ஒரு மாற்றத்தை கொடுத்து விட்டார்? பாரதி நம்முடைய இந்த பத்திரிகை போராளி ஐயரை எப்படி கொண்டாடுகிறார் என்று சொன்னால், இருளடைந்த மாகாணம் என்று அழைக்கப்படக்கூடிய பாக்கியம் பெற்ற நம்முடைய சென்னை மாகாணத்தில் நம்முடைய சுப்பிரமணிய ஐயரும் அவரை பின்பற்றி நடந்து வருகிற சிலரை தவிர மீதம் இருக்கிற எல்லோரும் தங்கள் பழைய சாதியை சொல்லிக்கொண்டு பரமசாதுக்கள் என்று வீடுகளிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பாரதி கொண்டாடக்கூடிய ஒருவராக ஜி சுப்பிரமணியர் ஐயர் இருக்கிறார். அவர் அப்படி என்ன மாற்றத்தை வெளிச்சத்தை கொண்டு வந்தார் அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டிலே தி ஹிந்து பத்திரிகையை ஆங்கிலத்திலே தொடங்குகிறார்.
பேக்கில் என்னோட பேண்ட் ஷர்ட்லாம் இருக்கும்.
எப்படி தொடங்குகிறார்னா, திருவல்லிக்கேணியிலே ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டிலே ஒரு இலக்கிய கழகம் இருக்கிறது. சில நிர்வாகிகள் இருக்கிறார்கள். T T Vijayaraghavachariar, T T Rangachariar, P V Rangachariar, T K Kesavarao Pantulu என்று முக்கிய நிர்வாகிகள்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பு மாதிரி வைத்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக சர் டி முத்துசாமி ஐயரை நியமிக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஆங்கில பத்திரிகையான தி மெயில் கடுமையான விமர்சனத்தை செய்கிறது. ஒரு கருப்பர் நீதிபதியாக வந்துவிட்டால் சாதி பாகுபாடு வரும், பாரபட்சம் ஏற்படும் என்று கடுமையாக விமர்சிக்கிறார்கள். உடனே இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, கையில் இருக்கிற பணத்தை வைத்து ஒன்றே ஒன்னே முக்கால் ரூபா ரூபாய்க்கு ஒரு பத்திரிகையை தொடங்குகிறார்கள். அதுதான் இந்த தி ஹிந்து பத்திரிகை, ஆங்கிலத்திலே வெளிவந்த பத்திரிகை. பல சிரமங்களுக்கு இடையிலே இதை கொண்டு வருகிறார்கள். வாரத்திலே இரண்டு நாள், பிறகு மூன்று நாள், அப்புறம் தினசரியாக இப்படி இந்த தி இந்து நாளிதழ் வெளிவருகிறது. இப்போ ஒரு கேள்வி வரும், ஆங்கிலம் தெரிந்தவர்களுக்கு தி ஹிந்து, தமிழ் மட்டும் தெரிந்தவர்களுக்கு சுதேசமித்திரன் பத்திரிகை இவர் கொண்டு வருகிறார். தென்னிந்தியாவிலே தமிழில் வெளியான முதல் பத்திரிகை சுதேசமித்திரனை நமக்கு கொடுத்த பெருமை நம்முடைய சுப்பிரமணிய ஐயரைத்தான் சார். எவ்வளவு பெரிய மாற்றத்தின் தொடக்கம், வெளிச்சத்தின் தொடக்கம் என்று பாருங்கள். இதை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், இந்த தமிழ் படித்தவர்களுக்கு நாம் அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும். காந்தி தென்னாப்பிரிக்காவில் இருந்தபோது இந்தியர்களுக்காக ஒரு பத்திரிகை இருக்க வேண்டும் என்று ஒரு பத்திரிகையை தொடங்கினார். இந்தியன் ஒப்பீனியன், நாலு பக்கம்தான் அந்த பத்திரிகை. ஆங்கிலத்தில், ஹிந்தியில், குஜராத்தியில், தமிழில். என்ன காரணம்னா, பல சிரமங்களுக்கு இடையிலே அவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்தார். அவரை தடியை எடுத்து அடிக்கிறார்கள், அவர் முடியை திருத்தம் செய்ய மறுக்கிறார்கள், ஓடும் ரயிலிருந்து தள்ளி விடுகிறார்கள், குதிரையை ஏவி முட்ட செய்கிறார்கள். எல்லாத்தையும் தாங்கிக் கொண்டு பல சிரமங்களுக்கு இடையில் இந்த பத்திரிகையை அவர் நடத்தினார். இதுதான் வேற்றுமையில் ஒற்றுமை காணுகின்ற நாடு இந்தியா. பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வாழ்கின்ற தேசம் இந்தியா. அதை கருத்தில் கொண்டு அந்தந்த மாநிலத்தவர்களுக்கு அந்தந்த மொழியில் செய்திகளை போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக காந்தியை போல நம்முடைய சுப்பிரமணிய ஐயர் அவர்களும் சுதேசமித்திரன் என்கின்ற பத்திரிகையை அவர் தமிழில் தொடங்கி இருக்கிறார். இதில் என்ன நோக்கம்னு கேட்டிங்கன்னா, ஒரே நோக்கம்தான், செய்திகளை போய் அந்த மக்களுக்கு புரியும் வகையில் சொல்லணும். அவங்களுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், தமிழில் அந்த பத்திரிகையை கொடுக்க வேண்டும். இப்போ மத்தியிலிருந்து அரசியல் தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுது தமிழ் மக்களை கவர்கின்ற விதத்திலே தமிழிலே பேசுகிறார்கள். இங்கிருந்து பிற மாநிலத்துக்கு போகின்றவர்கள் அந்த மக்களை கவர்கின்ற வகையிலே அவரவர் மொழியில் பேசுகிறார்கள். என்ன காரணம்னா, அவர்கள் சொல்ல வருகின்ற கொண்டு செல்கின்ற செய்தியை அவர்களிடத்திலே சேர்க்க வேண்டும். அந்த நோக்கத்தில் தமிழ் தெரிந்தவர்களுக்காக சுதேசமித்திரனை கொடுத்த பெருமை நம்முடைய ஜி சுப்பிரமணிய ஐயரை தான் சார். சுதேசமித்திரன் என்று சொன்ன உடனே நமக்கெல்லாம் பாரதியை தான் நினைவுக்கு வரும். சுப்பிரமணிய ஐயரை பற்றி நமக்கு தெரியாது. என்ன காரணம்னா, பாரதியினுடைய வளர்ச்சியை படித்த நாம் பாரதியின் வளர்ச்சிக்கு காரணமானவர்களை படிக்காததுதான். சுப்பிரமணிய ஐயர் மட்டும் இல்லை என்றால் பாரதி பத்திரிகை துறைக்கு வந்திருக்க முடியுமா? மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியிலே தமிழாசிரியராக பாரதி இருந்தபோது அவருடைய திறமைகளை எல்லாம் கண்டு அவர் அப்படியே கொண்டு வந்து சென்னைக்கு சுதேசமித்திரனில் போட்டுட்டார். இங்கே வேலை செய்யும். பதினேழரை ரூபா அங்கே சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். இங்கே நாற்பது நாற்பது ரூபா சம்பளம் வாங்கினார். அப்போ சுப்பிரமணிய ஐயர் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு பாரதி என்கின்ற ஒரு துடிப்பான பத்திரிகையாளர் நமக்கு கிடைத்திருக்க மாட்டார். இதில் நிறைய மாற்றங்கள் வந்தது, கருத்து வேறுபாடுகள் வந்தது நம்முடைய சுந்தரம் சுப்பிரமணிய ஐயருக்கும் பாரதிக்கும். ஆரம்பத்தில் சுதேசமித்திரனிலே பாரதி இருந்தபோது மிதவாதியாகத்தான் இருந்தார். காசியிலே நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டுக்கு போனார். திரும்பி வர்றப்ப கல்கத்தாவிலே நம்முடைய விவேகானந்தனுடைய சீடரான நிவேதிதாவிடம் அங்கே சில அறிவுரைகளை அவர் பெறுகிறார். பிறகு வங்கப்பிரிவினை இதெல்லாம் சேர்ந்து அவரை ஒரு தீவிரமான போக்குக்கு மாற்றிவிட்டது. அதிலிருந்து அப்படியே விலகி இந்தியாவுக்கு போயிட்டார். கருத்து வேறுபாடுகள் மாற்றங்கள் இருந்தாலும் பாரதி என்கின்ற ஒரு பத்திரிகையாளனை கொடுத்தது சுதேசமித்திரனும் அதை நிறுவிய நம்முடைய சுப்பிரமணிய ஐயரும் தான். அதே மாதிரி அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்திருக்கிறார். மேடைகளிலே பேசலாம், அதை கடைபிடிப்பது கஷ்டம். ஏசி அறையிலே பேசி கொண்டிருக்கிறோம், பேசிக்கிட்டே ஏசி அறைகள்லாம் பயன்படுத்தாதீங்க, ஏசியெல்லாம் பயன்படுத்தாதீங்க, ஓசோன் மண்டலத்தில் ஓட்டை விழும்னு சொன்னால் கடைபிடிக்க முடியாது, கஷ்டம். ஆனால் நம்முடைய சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் அவர் சார்ந்திருந்த சமூகம் அப்படி எப்படிப்பட்ட ஒரு சமூகம், அதிலே அவர் மறுமணத்தை ஆதரிக்கிறார். ஆதரிப்பதோடு மட்டுமல்லாமல் அதை நடைமுறைப்படுத்தி காட்டுகிறார். பத்து வயது தன்னுடைய மகள் விதவையான போது துணிந்து மறுமணம் செய்து வைக்கிறார். பலத்த எதிர்ப்பை அவர் சந்திக்கிறார். அதையெல்லாம் தாண்டி வெற்றிகரமாக அவர் மறுமணம் செய்து வைத்தார். அதிலும் நிறைய பிரச்சனை, வாழ்க்கை சரியா அமையலை. அந்த மகளும் மரணம் அடைந்து விட்டாள். ஆனாலும் கொள்கை கொண்ட கொள்கையிலே உறுதியாக நின்று அந்த மறுமணத்தை அவர் நிகழ்த்தி காட்டினார். எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தினுடைய தொடக்கம், வெளிச்சம் அவர் பாய்ச்சிருக்கிறார் என்று பாருங்கள். அதே மாதிரி தீண்டாமைக்கு எதிராகவும் அவர் நிறைய கட்டுரைகளை அவர் எழுதியிருக்கிறார். அப்படியே அனல் பறக்குமா, பிராமணர்களுக்கு எதிராக எவ்வளோ பெரிய குற்றங்கள் அவர்கள் செய்தாலும் அவர்களுக்கு தண்டனை கிடையாது என்று சொன்னபோது அது ஒரு கொடூர மூடபக்தி என்று கடுமையாக அதை விமர்சித்திருக்கிறார். ஒரு நடுநிலைமை பார்வையோடு அவர் செயல்பட்டிருக்கிறார். அதே போல பொதுக்கூட்டங்களில் பேசுகின்ற போது தமிழிலே அவர் பேசத் தொடங்கி இருக்கிறார். ஏற்கனவே சொன்னதுதான், அந்த மக்களுக்கு புரியும் வகையிலே. அதே போல முதல் முதலில் பொதுக்கூட்டங்களிலே துண்டு பிரசுரத்தை விநியோகித்த பெருமை அவரை தான் சாரும். தொடங்கி வைத்திருக்கிறார். பத்திரிகை துறையிலே சில புதுமைகளை புகுத்தி இருக்கிறார். இன்னைக்கு என்னதான் டிஜிட்டல் மயமானாலும் பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் துண்டு பிரசுரங்களை நம்பித்தான் என்று இருக்கிறார்கள். ஏன்னா கூடிய விரைவிலே அந்த செய்தி அவர்களிடத்திலே போய் சேர்க்க முடியும் என்கின்ற நோக்கத்தில் அப்படிப்பட்ட துண்டு பிரசுரத்தை முதன் முதலில் விநியோகித்த பெருமை இவரைத்தான் சாரும். அதே போல இவருடைய அரசியல் வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய அரசியல் கட்சிக்கு உருவாவதற்கு காரணமாக இவர் அமைந்திருக்கிறார். அகில இந்திய காங்கிரஸ் உருவாகுவதற்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடக்கின்றது கல்கத்தாவிலே. அதிலே எழுபத்தி ரெண்டு அறிஞர் பெருமக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த எழுபத்தி ரெண்டு அறிஞர் பெருமக்களில் நம்முடைய பத்திரிகை போராளி ஜி சுப்பிரமணிய ஐயரும் ஒருவராக இருந்திருக்கிறார்கள். பின்னாளிலே அது மிகப்பெரிய ஒரு இயக்கமாக மாறியிருக்கிறது. அதற்கு என்ன காரணம்னா, அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் பெரும்பான்மையானவர்கள் பத்திரிகையாளர்கள். அதே போல தேசத்தினுடைய திரிசூலம் மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய பாரதி, வ உ சி, சுப்பிரமணிய சிவா இவங்களுடைய நன்மதிப்பை பெற்றவர் நம்முடைய ஜி சுப்பிரமணிய ஐயர் அவர்கள். அப்ப எந்த அளவிற்கு அவர் அரும்பெரும் சாதனைகளை படைத்திருக்கிறார் என்று பாருங்கள். ஐயா சொன்னார்கள், பாரதியை படித்தா நம்ம வ உ சியை படிக்கணும். மானம் பெரிது மானம் பெரிது, சில ஓட்டை காசுக்காக ஆங்கிலேயரிடத்திலே சுதேசி கப்பலை விற்றுவிட்டீர்களே, அதுக்கு பதிலாக அதை உடைச்சு வங்காள விரிகுடாவிலே வீசியிருக்கலாம். வ உ சியினுடைய சுதேசியை கப்பலை படிக்கும் போதே பாரதி வருகிறார். பாரதி எங்கெங்கெல்லாம் பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருக்காரோ அப்படியே படிச்சீங்கன்னா சுப்பிரமணிய சிவா வருவார். இந்த தேசியத்தினுடைய மூன்று திரிசூலங்களை தாங்கி நிற்கின்ற அந்த தடி இருக்கிறதே, அந்த தடியாகத்தான் நான் ஜி சுப்பிரமணிய ஐயரை பார்க்கிறேன். ஆக சுதந்திர போராட்ட வீரர்களில் பாரபட்சம் பார்க்காமல் நம்முடைய சுப்பிரமணிய ஐயர் அவர்களையும் நிறைய பேர் அந்த தெரியாத சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம் பற்றி பேசினாங்க, அவங்களையும் நாம் சேர்த்து படிப்போம் என்று இந்த நேரத்திலே நாம் அனைவரும் மனதளவிலே ஒரு உறுதி பூண்டு கொள்வோம் என்று சொல்லி, நகைச்சுவையாக மேடைகளிலே நான் பேசக்கூடியவன். ஆனால் இன்றைக்கு இப்படி ஒரு தலைப்பை கொடுத்து நம்முடைய பத்திரிகை போராளி ஜி சுப்பிரமணிய ஐயரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்தை எனக்குள் தூண்டி இருக்கிறது இந்த மேடை. அந்த வகையில் ராமலிங்கர் பணிமன்றத்திற்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.